ஆத்ம வணக்கம் ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய கர்ம யோகம் கர்மம் இல்லையானால் ஒரு நிமிஷ நேரம் கூட இருக்க முடியாது என்று சொல்லப்படுகிறது தூக்கம் என்று சொல்லுகிற சமயத்திலும் கர்மம் இருக்கிறது என்று வருகிறது அதனாலும் கர்மம் தொழிலன்று என்றும் வாய்வாகும் என்றும் வந்தது அந்த கர்மமானது இருக்கின்ற வாய்வாகும் அந்த வாய்வு வெளியில் வியாபித்து உலகத்தை சிருஷ்டித்து உலகமாய் பந்தித்து கொண்டிருக்கிறது அப்பொழுது உலகம் கர்ம பந்தமாகிறது எப்பொழுது செத்து போகின்றோமோ அப்பொழுது வாய்வென்கின்ற கர்மம் தீர்ந்து போகிறது ஆகவேதான் கர்மம் தீர்ந்து போனதென்று உலகோர் சொல்லுகின்றனர் அதனால் உலகம் என்கின்ற விஷயத்தை பந்தித்திருக்கின்ற கர்மமாய் இருக்கின்ற சக்தியை அந்த பந்தத்தில் இருந்து வேறுபடுத்தி தன்னுள்ளிலேயே நடத்தி அதனுடைய உற்பத்தி ஸ்தானமாகிய ஆகாயத்தில் அதாவது பிரம்மரந்திரத்தில் சேர்த்து ஒன்றுபடுத்துவதற்காகவும் மோட்சம் என்று சொல்லுகிறது இதாகும் கர்ம யோகம் கர்மம் என்பது வாயு யோகம் என்பது சேர்க்கை கர்மயோகம் என்பது வாயுவின் சேர்க்கை அதாவது வாயுவினுடைய உற்பத்தி ஸ்தானமாய் ஆகாயமாய் இருக்கின்ற பிரம்மரந்திரத்தில் அது சேருவதாகும் அவ்விதம் செய்யாமல் நானாவிதமாக ஈஸ்வரன் என்று சங்கற்பித்து பூஜித்தல் பஜித்தல் தொழுதல் மந்திரங்கள் என்று கருதி பெயர்களை ஜபித்தல் தானம் கொடுத்தல் விரதம் அனுஷ்டித்தல் முதலியவை செய்து ஜனங்கள் பட்டினி கிடந்து கஷ்டப்பட்டு யாதொரு விவரமும் இல்லாமல் அதோகதியாகி நசித்து போவதல்லாமல் யாதொரு ஞானமும் உண்டாவதில்லை ஞானம் உண்டாக வேண்டுமேயானால் முன் சொன்னபடி செய்ய வேண்டும் அப்பொழுதே ஞானம் உண்டாகும் அதுவே கர்மயோகம் ஆத்ம வணக்கம்